முன்னிலை வகித்துள்ள மீனாட்சி பவனைச் சேர்ந்த ஐயா அழ சித்தையா அவர்களை தொடர்ந்து பெரியார் நெறியாளர் மணியம்மை பள்ளியினுடைய தாளாளர் ஐயா வரதராசன் அவர்கள் உரையாற்றுவார்.
நமது போற்றுதலுக்குரிய எங்களுடைய கெழுதகை தோழர் சுயமரியாதை இயக்கத்தின் தந்தை பெரியார் அவர்களின் உற்ற தோழராக இயக்க போராளியாக திகழ்ந்த பெருமதிப்பிற்குரிய ஐயா சிவகங்கை ராமச்சந்திரனார் அவர்களுடைய மரபு வழி செல்வன் அரப்பா அவர்கள் நினைவை போற்றுகிற இந்த விழாவில் தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்த நமது மரியாதைக்குரிய ஐயா பொன்முத்துராமலிங்கம் அவர் சொன்னதைப் போல இந்த தமிழ்ச்சங்கத்தின் செயல் ஆற்றல் திறனுக்கு அடையாளமாக திகழ்கின்ற போற்றுதலுக்குரிய வழக்குரைஞர் மாரியப்ப முரளி அவர்களே, முன்னிலை வகித்து பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற அண்ணன் சித்தையா அவர்களே, அண்ணன் சேதுராமலிங்கம் அவர்களே, வரவேற்பு நிகழ்த்திய தோழர் பாலமுருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மதிப்புரை வழங்க இருக்கக்கூடிய அருமைக்குரிய செந்தில்குமார் அவர்களே, அம்மா மணிமேகலை அவர்களே, தோழர் நாகபாலன் அவர்களே, செந்தூர் பாண்டியன் அவர்களே, மீனாட்சி சுந்தரம் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, விக்னேஸ்வரன் அவர்களே, சந்திரசேகரன் அவர்களே, பாம்பன் ராசாசி அவர்களே, நாராயணமூர்த்தி அவர்களே, முருகன் அவர்களே, ஜெயமணி அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய வெங்கடேசன் அவர்களே, தொகுப்புரையாற்றி கொண்டிருக்கக்கூடிய அருமை இளவல் தொல்காப்பியன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அருமை உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக அரப்பா அவர்களை பற்றி இந்த மன்றத்துக்கு அனைவருக்கும் தெரியும். ஆனால் அரப்பா அவர்களுடைய அந்த மரபு வழி எதை சொல்லுகிறது, நாமெல்லாம் அந்த மரபு வழிக்கு அதை பின்பற்றி போற்றுகிற வகையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு விழா இது. ஏனென்றால் ஐயா ராமச்சந்திரனார் அவர்களை பற்றி பலருக்கும் தெரியலாம் அல்லது தெரியாமலும் இருக்கலாம். அவர்களைப் போல ஒரு உண்மையான போராளி, ஒரு சமதர்ம போராளி இன்றைக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த சமூகத்தினுடைய நிலை என்ன என்பதை நாம் அறிவோம். அப்படிப்பட்ட சூழலிலே தன் தலைமை பொறுப்பால் 1930களிலே நீதி கட்சி ஆட்சியிலே அவரை அமைச்சராக பொறுப்பேற்க சொல்லுகிறார்கள்.
ஐயா ராமச்சந்திரனார் சொல்கிறார், எனக்கு அமைச்சர் பதவி தேவையில்லை, இந்த சுயமரியாதை இயக்கம் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தில் பாடுபட்டு அதை தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏன்னா பின்னால் சொல்லுவாங்க, கே பிளான்னு காமராஜ் சொன்னார், இந்தியாவிலேயே இந்த மாதிரி பதவியை துறந்துட்டு பணியாற்றினவர் காமராஜன் சொல்லுவாங்க. அதில் ஒன்றும் நமக்கு சங்கடம் இல்லை. ஆனால் அதற்கு முன்னாலே ஐயா ராமச்சந்திரன் அவர்கள் பதவியை தூக்கி எறிந்த பெருமகன். நீங்கள் அதை சொன்ன இப்போ சொன்னார் பாருங்க, அவரே உங்கள் பதவிக்கெல்லாம் போகலைன்னு. அது எங்கேருந்து வந்த மரபு? ஐயா ராமச்சந்திரனார் வந்த மரபு. அதனால் இன்றைக்கு நாம் அவருடைய சிறப்பு என்னென்னா பாருங்க, அன்றைக்கு இருக்க சூழல்ல அவர் ராமநாதபுரம் மாவட்ட தேவஸ்வம் போர்டுக்கு, தேவஸ்தான போர்டுக்கு தலைவராக இருக்கார் ஐயா ராமச்சந்திரன். அன்றைக்கு நாடார்களுடைய நிலைமை என்னன்னா, தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு. எதுக்கு கோபுரம் கட்டியிருக்கோம்னா வெளியே இருந்து நாடார்கள் பார்க்கறதுக்கு தான் கோபுரம்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் ராமநாதபுரம் மாவட்ட தேவஸ்தான போர்டுக்கு சிதம்பர நாடார் என்பவரை உறுப்பினராக்கிய பெருமைக்குரியவர் ஐயா ராமச்சந்திரனார் அவர்கள். அது மட்டும் இல்லை, அவருக்கு கொஞ்சம் உடல்நலக்குறைவாகி போதும் என்னால் அந்த பொறுப்பில் இயங்க முடியாது என்றவுடன் இன்றைக்கு விருதுநகரில் விவி ராமசாமி ஐயா கல்லூரி வச்சிருக்காங்க பாருங்க, சுயமரியாதை இயக்க வீரர் விவி ராமசாமி அவர்களை தன் பொறுப்பில் அமர்த்தி விட்டு வெளியே சென்றவர் ஐயா ராமச்சந்திரனார் அவர்கள். அவருக்கு எந்த சொந்தக்காரனெல்லாம் கூட்டு உட்கார வைக்கல. பொது வாழ்க்கையில யார் பயன்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அதை செய்தவர். அது மட்டுமல்ல, 1929 முதல் செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டிலே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் இவரை அந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்க சொல்லுகிறார். அப்படிப்பட்ட அந்த மாநாட்டிலே ஒரு தீர்மானத்தை ஐயா அவர்கள் முன்மொழிகிறார்கள். இன்று முதல் நாம் இந்த வர்ணாசிரம தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், பார்ப்பனர் அல்லாத மக்கள் படிப்பு பதவி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த சாதி பட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி அதை அன்றிலிருந்து 1929 ராமச்சந்திரன் சேர்வை என்பதை ராமச்சந்திரனார் என்று இந்த உலகத்துக்கு சமதர்மத்தை வர்ணாசிரமத்தை எதிர்த்த ஒரு மிகப்பெரிய போராளி ராமச்சந்திரனார் அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த கோயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு படிக்கவே பொதுவாக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு படிக்க வசதி இல்லை. ஆனால் ஐயா ராமச்சந்திரனார் தன் சொந்த செலவில் கட்டடம் கட்டி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இரவு பாடசாலையை உருவாக்கி கொடுத்த ஒரு சமதர்ம போராளி ஐயா ராமச்சந்திரனார் அவர்கள். அது மட்டுமல்ல, 1916 நீதி கட்சி தொடங்குற போது தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று தொடங்குற பொழுது சர் பி.டி. தியாகராயர் அவர்களும் TM Nair அவர்களும் பனகல் அரசர் அவர்களும் முத்தையா முதலியார் அவர்களும் டாக்டர் சி நடேசனார் அவர்களும் பார்ப்பனதல்லாதார் அறிக்கை என்று ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார்கள். அது என்ன சொல்லுதுன்னா, இது வரைக்கும் நம்ம சமுதாயத்து மக்கள் ஏன் படிக்கலை, அது யார் காரணம் என்பதை உணர்த்துவதற்காக நடத்தப்பட்ட அந்த அறிக்கை.
வெளியிடப்பட்ட அறிக்கை. அந்த அறிக்கையை ஐயா அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த அறிக்கையை உணர்ந்தேன், இந்த பார்ப்பன அல்லாத மக்களுக்காக நான் பாடுபட முயற்சி செய்வேன், தொடர்ந்து போராடுவேன் என்று அந்த அறிக்கையை உணர்ந்ததை மிக அருமையாக வெளிக்காட்டுகிறார். அதனால நீங்க பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் அன்னைக்கெல்லாம் தனித்தனி பானை இருந்திருக்கு, இந்த ஜாதிக்காரன் இந்த பானையில தான் குடிக்கணும்னு. அதையெல்லாம் தவிர்த்து ஒரு சமதர்ம போராளியாக திகழ்ந்தவர் ஐயா ராமச்சந்திரனார். அதனால் இப்போ நான் இந்த நம்ம மக்களுக்கு என்ன ஒரு வேண்டுகோள்னா, நீங்கள் இந்த இன்னைக்கு படிக்கிறதுக்கு எதுக்கு நம்ம சாதி அமைப்பு என்றால் இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கு தான் சாதி அமைப்பு. வெறும் உணர்ச்சிக்காகவோ அல்லது அல்ல, இது ஒரு பட்டம் அல்ல. ஏனென்றால் தொடர்ந்து இடஒதுக்கீட்டு பாதுகாக்கப்படுவதற்கு இந்த சாதி அமைப்புகள் பாடுபட்டிருக்கிறது. நீங்கள் இன்னைக்கு நீட்டு தேர்வுக்கு நாம் என்ன செஞ்சோம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு 100 ஆண்டுக்கு முன்னால் கிடைச்ச அந்த அருமையை இன்னைக்கு நாம் இழக்கிறோம். இன்றைக்கு கல்வி என்னைக்கு 76 மிஸ்ஸா காலத்தில் நம்ம பொதுப்பட்டியலுக்கு போய் இருந்ததை தனிப்பட்டியலுக்கு மாறுச்சு. அதனால தான் இந்த சிக்கல். அதனால் நாம் இந்த சங்கம் அமைத்து நடத்துகிறவர்கள் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, ஐயா ராமச்சந்திரனாருடைய எண்ணங்கள் அதுதான். நம்ம படிப்புலையும் பதவியிலையும் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும். நீங்கள் வெறும் உணர்ச்சியோடு இருந்தால் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இந்த மக்களுக்கு யார் உறவாளர்கள், எந்த அமைப்பு உறவானது, எந்த அமைப்பு கல்வியை பாதுகாப்பை சூத்திரத்தன்மையை மாற்றுகிறது, மானத்தை உரிமையை வழங்குகிறது, அதிகாரத்தை வழங்குகிறது என்பதை நீங்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இனிமேல் அந்த சிந்தனையோடு இந்த கல்வியை பதவியை பாதுகாக்கிற, இடஒதுக்கீட்டை பாதுகாக்கிற திராவிட இயக்க சிந்தனையை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி அண்ணா அரப்பாவை பற்றி இங்கே சொன்னாங்க. அவர் சொன்ன மாதிரி எங்களுக்கெல்லாம் நீண்ட காலம் மதுரைக்கு வந்த உடனே எங்களோட தான் உறவு வச்சுக்கிட்டார். அப்படி தொடர்ந்து எங்களோட பயணப்பட்டவர். அதனால் அவர் கொள்கை உறவாளர். அந்த கொள்கை உறவாளர் அவருடைய அந்த சிந்தனைகளை நாங்கள் ஏற்கனவே நம்ம ஐயா அவர் மாரியப்ப முரளி அவர் சொன்னாங்க, இங்கே தான் அவருடைய ராமச்சந்திரனார் அவர்களுக்கு நடத்தணும்னு. நடத்தினது யார் நடத்தணும்னா திராவிட மாணவர் அனைத்து கல்லூரி மாணவர் இயக்க பேரவையின் சார்பாக நடத்தணும். அப்படி என்பதனால நீங்கள் தொடர்ந்து அவருடைய சிந்தனைகளை நடத்தணும்னா வெறும் கூட்டம் போட்டால் பத்தாது. நம்ம இடஒதுக்கீடு எந்த வகையிலையும் பாதுகாப்பு இருக்கணும். அதுக்கு யார் உதவுகிறார்கள் என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்த அருமை தோழர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்து என்றைக்கும் நாங்கள் உறவாகவும் உடனும் இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.